KPTV நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். சரி, இன்றைக்கி வந்து கமெண்ட்ஸ் ரிப்ளை தான். உஷா நந்தினி, நீங்கள் வந்து கிண்டலாக சொல்கிறீங்களா இல்லை சீரியஸாக சொல்கிறீங்களா எனக்கு தெரியல. சிவாஜி அங்கிளோட வீடு வந்து விலைக்கு வந்திருக்கு, அதை நீங்கள் வாங்கிக்கிங்கன்னு சொல்கிறீங்க. அந்த அளவுக்கு வந்து என்ன சொல்கிறது, எனக்கு வசதியும் கிடையாது. அப்படியே ஒரு வேளை கடவுள் எனக்கு அந்த வசதி கொடுத்தாலும் அந்த வீடுங்கிறது வந்து ஒரு கோயில் என்னை பொறுத்த வரைக்கும். சின்ன பிள்ளையில் நாங்கள்லாம் விளையாண்ட வீடு. அவரை வந்து ஷூட்டிங்கு போகும்போது அவர் கையை பிடிச்சிட்டு அவர் கூடவே காரில் ஏறி போன பல நினைவுகள் எனக்கு இருக்குது. இன்ஃபேக்ட் பாஃப்டா தனஞ்சயன் சார் இருக்கார். நானும் அவரும் இந்த நியூஸ் வந்த உடனே நைட்டு கிட்டத்தட்ட 1 மணி வரைக்கும் பேசிகிட்டு இருந்தோம். ரொம்ப மனசு வந்து கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி. ஒரு படம் எடுக்கிறதுங்கிறது இந்த காலகட்டத்தில் வந்து மிகவும் ஒரு சிரமமான விஷயம். அதில் போய் மாட்டிக்கிட்டு ஃபைனான்ஸ் வாங்கிட்டு வட்டிக்கு மேலே வட்டி போனால் வாழ்க்கை நரகமாயிடும். கண்டிப்பாக இது வந்து ஒரு சின்ன பிரச்சனை, வெளியில் வந்துடுவாங்க. அவங்களுக்கு ஒரு திருஷ்டி மாதிரி. ஏன்னா அந்த வீட்டுடைய மதிப்பு இன்றைக்கி டேட்டில் கிட்டத்தட்ட 150 கோடிக்கு மேலே இருக்கும். ஆனால் அவங்க வந்து கொடுக்க வேண்டிய பணம் 9 கோடியோ என்னமோ தான் சொல்லியிருக்காங்க. 9 9.75 சொல்லியிருக்காங்க. இது ஈஸியாக சார்ட் அவுட் ஆகிடும், கவலைப்படாதீங்க. அவர் வீடு பிரபுன்னா கிட்ட பத்திரமா இருக்கும். வெங்கட் பிரபு அவர்கள், அப்புறம் சுமித்ரான்னு ஒரு சகோதரி, இன்னும் பல பேர் வந்து நீங்கள் என்ன நீங்கள் போய் டிஎம்கே சப்போர்ட்டிவாக பேசிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இங்கே பாருங்கள், எப்போவுமே வந்து உப்பிட்டவரை உள்ளளவும் நினைன்னு சொல்லியிருக்காங்க. அதான் எனக்கு எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது. யாராவது நமக்கு ஒரு டம்ளர் தண்ணி கொடுத்தா கூட அவங்களுக்கு நம்ம நல்லது தான் நினைக்கிறோம். ஸோ நல்லது நினைக்கிறது என்றைக்குமே தப்பு இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ஸ்டான்ச் ஹிந்து. எனக்கு எப்போவுமே வந்து தெய்வீகம், தெய்வத்தன்மை எங்கே இருக்கோ அங்கே தான் நான் இருக்க ஆசைப்படுவேன். ஆனால் இப்போ முக்கியமாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நான் எந்த பாலிட்டிக்ஸ்லேயும் இல்லை, எந்த கட்சியிலையும் இல்லை. எனக்கு எல்லா கட்சியுமே சம்மதம்தான். ஏன்னா நான் போய் யாரையும் திருத்த முடியாதுங்க. நான் ஒன்றும் இன்றைக்கி நாட்டில் வந்து ஒரு காந்தியாக வாழணும்னு ஆசைப்படலை. நான் ஒரு நல்ல ஆன்மாவாக வாழணும்னு தான் ஆசைப்படுறேன். எனக்கு ஆல்ரெடி வயசாயிடுச்சு. எந்த ஒரு போராட்டத்துலேயும் போய் கலந்துக்கிட்டு இனிமேல் நாட்டை மாற்றுறேன், வீட்டை மாற்றுறேன், இதுக்கெல்லாம் தாண்டி போயிட்டேன். என்னால் என் வீட்டையும் மாற்ற முடியாது, என்னுடைய நாட்டையும் மாற்ற முடியாது. நான் யாரை மாற்ற முடியும்? என்னை மாற்ற முடியும். எனக்குள்ளே இருக்கிற அந்த பகவானுக்காக நான் எவ்வளோ என்னை மாற்றிக்க முடியுமோ அதை தான் நான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கேன். My user அப்படிங்கிற ஒரு சிஸ்டர் வந்து எதாவது நல்ல ஸ்கின் டாக்டர் இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக டாக்டர் சுகுமார், அவருக்கு வந்து ஸ்டெர்லிங் ரோட்டில் அவருடைய கிளினிக் இருக்குது. நானும் எங்கள் பசங்க எல்லாருமே அங்கே தான் போவோம். பட் பேசிக்காக ஸ்கின்ல உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னு எனக்கு தெரியல. பட் த்ரிப்புலா மாத்திரையை தொடர்ந்து சாப்பிடுங்க. த்ரிப்புலாங்கிறது யார் வேணாலும் சாப்பிடலாம். அது ஸ்கின்ல இருக்கக்கூடிய அலர்ஜி, சூடு, அப்புறம் வந்து என்ன சொல்கிறது, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பல குறைகளை வந்து த்ரிப்புலா வந்து கரெக்ட் பண்ணுது.
நமது ஏஆர்கே மித்ராலயா அபந்தன்ஸ் ஹோமிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். உங்களுக்கு அல்லது உங்கள் பாசத்திற்குரியவர்களுக்கு நல்ல அனுபவமும் வசதியும் கிடைக்க நாங்கள் சிறந்த சேவையை வழங்கி வருகிறோம். நமது ஏஆர்கே ஹோம் இருக்கும் இடம் லேக் வியூ, நம்பர் 414, படவேட்டம்மன் கோவில் தெரு, செம்பரம்பாக்கம், சென்னை 600123. ஏஆர்கே மித்ராலயா அபந்தன்ஸ் ஹோம். உங்கள் வீட்டில் இருப்பது போல உணருங்கள். நன்றி.
கீர்த்தி சிவம், நீங்கள் வந்து என்னை திவ்ய தேசத்தை பற்றி பேச சொல்கிறீங்க. இன்னொரு சிஸ்டர் பட்டீஸ்வரம் துர்கையை பற்றி ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்காங்க. ஆக்சுவலாக என்னென்னா, நான் வந்து இது வரைக்கும் மொத்தம் வந்து ஆக்சுவலாக 108 திவ்ய தேசம், ஓகேங்களா? அதில் வந்து லாஸ்ட்டில் இருக்கிற 2 வந்து நம்ம பார்க்க முடியாது, அது பூலோகத்தில் இல்லை. ஒன்று வந்து பார்க்கடல், ஒன்று வந்து வைகுண்டம். ஸோ 106 தான் பூலோகத்தில் இருக்குது. என் பெருமாளுடைய கிருபையில் நான் 105 பார்த்துட்டேன். ஒன்றே ஒன்று நேபாளில் இருக்கக்கூடிய அந்த முக்திநாத், பசுபதிநாத் அவங்கள போய் இன்னும் என்னால் பார்க்க முடியல. ஸோ அதுக்கு இன்னும் எனக்கு பிராப்தம் வரல, டைம் வரல. அதை நான் பார்த்துட்டேன்னா அந்த பெருமாளே இங்கே வந்து அவரே என்னை பார்க்கடலுக்கும் வைகுண்டத்துக்கும் கூட்டு போயிடுவாருங்கிறது தான் ஐதீகம். காத்துக்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக இதை பற்றின கதைகள்லாம் சொல்லணுன்னா it's so huge. உண்மையிலேயே நல்ல விஷயந்தான் யோசிக்கிறேன். முதல்ல வந்து அதை பற்றி நிறைய ஆராய்ச்சி பண்ணணும். பேசினவங்களுடைய கதை ஆக்சுவலாக வேல்குடி நான் அதை பற்றி பேசியிருக்காங்க. ரொம்ப அழகாக 108 திவ்ய தேசத்தை பற்றி பேசியிருக்காங்க. நான் காரில் போகும்போதெல்லாம் கேட்டுட்டு போவேன். நீங்கள் அதை கேளுங்களேன், அதுலேயே ரொம்ப நல்லா இருக்குமே. கவிதா சுமதி, நீங்கள் என்னை ரொம்ப பாராட்டியிருக்கீங்க. Thank you very much. கண்டிப்பாக நம்ம பாசிட்டிவாக இருக்கணும்டா. நமக்கு வேறு யார் இருக்கா சொல்லுங்கள். நமக்கு நாமே தான் ஹெல்ப் பண்ண முடியும். நம்ம கையை எடுத்துகிட்டு போனால் தான் சாப்பிட முடியும். இன்னொருத்தவங்க ஊட்டி விட்டால் ஒரு நாள் ஊட்டி விடுவாங்க, 2 நாள் ஊட்டி விடுவாங்க, அதுக்கப்புறம் யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ நம்மளை நாமே பாசிட்டிவாக மோட்டிவேட் பண்ணிக்கணும். அண்ட் முடிஞ்ச அளவுக்கு பகவான் இந்த கை கொடுத்தது சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்லை, ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கும் ப்ளஸ் அடுத்தவங்களுக்கு நம்ம கொடுக்கறதுக்கும். ஸோ அதையும் நம்ம கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும். சுவாமிஜி 96, நீங்கள் வந்து ஒரு ரொம்ப அழகான ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. நீங்கள் லைக் பண்ணுற, நீங்கள் லவ் பண்ணுற அந்த பெண்ணுக்கு வந்து குழந்தை பிறக்காதுன்னு ஜோசியர் சொல்லிட்டாருன்னு, இதை நம்பலாமான்னு கேட்டிருக்கீங்க. ஜோசியங்கிறது ஒரு காலகட்டத்தில் ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தது. ஏன்னா அந்த டைமில் வந்து குழந்தை பிறக்கும்போது அந்த வினாடியை வந்து கரெக்டாக கால்குலேட் பண்ணி சொன்னாங்க. இப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் அவங்க மேலே கடிகாரத்தை பார்த்து நோட் பண்ணுறாங்க. அந்த கடிகாரம் 5 நிமிஷம் லேட்டாக இருந்திருக்கலாம், அந்த கடிகாரம் 5 நிமிஷம் சீக்கிரமாக இருக்கலாம், இல்லை அந்த கடிகாரம் ஓடாமல் ஒரே இடத்துல நிற்கலாம். இதெல்லாம் யாருக்குமே தெரியாது. அந்த கடிகாரத்தை பார்த்து ஒரு டைம் சொல்லுவாங்க, அவ்வளவுதான். அதாவது ஒரு வினாடி தவறுனா கூட உங்களுடைய லக்னம், உங்களுடைய எல்லாமே மாறிடும், கட்டங்கள் எல்லாமே மாறிடும். அதனால் ஜோசியர்கள் பொய் சொல்கிறாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம கொடுக்கக்கூடிய அந்த பிறந்த நேரம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும். அது வந்து பர்ஃபெக்டாக இருக்குங்கிறதுக்கு என்ன அத்தாட்சி, அந்த ப்ரூஃப் வேணும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு இதை நம்ப வேண்டாம்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எங்கள் அக்காவுடைய மகள் புஷ்பலக்ஷ்மி, அவள் ரேகா அளவுக்கு மிகப்பெரிய ஒரு நடிகையாக வருவா, அவள் வந்து ரொம்ப டாப் மோஸ்ட் வந்து ஒரு ஸ்ரீதேவி அளவுக்கு ரேகா அளவுக்கு ஓகோன்னு வருவான்னு சொன்னாங்க. அந்த ஜாதகத்தை கணிச்சது வந்து மிகப்பெரிய ஒரு வித்வான். ஆனாலும் அந்த குழந்தை 16 வயசில் ஒரு பல்லு இன்ஃபெக்ஷனில் இறந்து போயிட்டா. ஓகேங்களா? பென்சிலின் தப்பாக போட்டு அந்த குழந்தை இறந்துட்டா. என்னுடைய ஆர்யாவுடைய ஜாதகத்தை கணிச்சவங்க சொன்னாங்க, ஆர்யா 13 வயசுலேயே ஹீரோயின் ஆயிடுவா, 13 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் சினிமா இண்டஸ்ட்ரியை கலக்கு கலக்குன்னு கலக்குவான்னு சொன்னாங்க. நான் டெய்லி சாமிகிட்ட கும்பிடுவேன், கடவுளே என் பொண்ணு சினிமா நடிகை ஆகக்கூடாது, கடவுளே என் பொண்ணு சினிமா நடிகை ஆகக்கூடாது. இதை நான் கேட்காத நாள் இருக்காது. கடைசியில் ஆர்யா இப்போ நியூரோ சயின்ஸ் படித்து முடிச்சுட்டு அதோடைய மாஸ்டர்ஸ் படிச்சுட்டு இருக்கா. ஸோ ஜாதகத்தில் சொன்னது நடக்கலையே. விதியை மதியால் வெல்ல முடியும். உங்கள் ப்ரேயரால் உங்களால் எதையுமே சாதிக்க முடியும். இன்றைக்கி ஒரு குழந்தை பெற்றுக்கிறதுக்கு எவ்வளோ டெக்னிக் வந்துடுச்சு. ஒருத்தவங்க சொன்னாங்கங்கிறதுக்காக நீங்கள் அதை வந்து அவாய்ட் பண்ணுறது தப்பு. உங்கள் அம்மாவை என்கிட்ட பேச சொல்லுங்கள், நான் நல்லா உங்களுக்கு புத்திமதி சொல்கிறேன். சீக்கிரமாக கல்யாணம் இன்விடேஷன் அனுப்புகிறீங்க, ஓகேயா? Deepa, thank you so much. நீங்கள் ரொம்ப அழகாக போட்டிருக்கீங்க. நான் எது பேசினாலும் என்னுடைய உள்ளத்துலேருந்து பேசுகிறேன்னு உண்மைம்மா. ஏன்னா பொய் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை, அண்ட் அடுத்தவங்களை ப்ளீஸ் பண்ணணுங்கிறதுக்காக பேச வேண்டிய வயசையும் நான் தாண்டிட்டேன். ஸோ உண்மையை பேசுகிறது எப்போவுமே ஒரு சுகமான ஒரு அனுபவம். டிப்ளமேட்டிக்காக இருக்கிறதும் ஒரு சுகமான அனுபவம். அதனால தான் நான் எந்த ஒரு பார்ட்டி என்னை யார் கூப்பிட்டாலும் ஐ கோ. அண்ட் அவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், ஒரு வேறு ஏதாவது ஒரு நிகழ்ச்சியாக இருக்கட்டும். இப்போ ரீசெண்டாக கூட விஎன் ஜானகி அவர்களுடைய நிகழ்ச்சியை வந்து ஏடிஎம்கேல கூப்பிட்டுருந்தாங்க. மேடையில் நாங்கள் போய் எல்லாருமே போய் விஎன் ஜானகி அவர்களை பற்றி பேசிட்டு எடப்பாடி அண்ணன் கையால் நாங்கள்லாம் வந்து ஒரு ஷீல்டு மாதிரி கொடுத்தாங்க, வாங்கிட்டு தான் வந்தோம். அதனால் எனக்கு எந்த பாகுபாடும் கிடையாது. எனக்கு ஒரே ஒரு பாகுபாடு, என்னுடைய இந்த வைஷ்ணவ சம்பிரதாயத்தை விட்டுட்டு என்னால் வேறு எந்த ஒரு சம்பிரதாயத்துக்கும் போக முடியாது. Thank you. Priya Saro, இங்கே கொஞ்ச நாளாக வந்து ரொம்ப மன உளைச்சலில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கீங்க. அதையே நினச்சிட்டு இருந்தால் அது ஜாஸ்தி ஆகும்பா. கடவுள் மேலே எதுக்காக நீங்கள் கோவப்படணும்? ஏன்னா கடவுள் வந்து உங்களை வந்து ஒரு கண் இல்லாமையோ காது கேட்காமையோ பேச முடியாமையோ இல்லை ஒரு உடல் ஊனத்தோடையே படைக்கலை இல்லையா? அதுக்கு நீங்கள் அவருக்கு நன்றி தான் சொல்லணும். நீங்கள் மன உளைச்சலில் இருக்கிறத விட்டுட்டு இருக்கிற இந்த வாழ்க்கையாவது எனக்கு கொடுத்தேன்னு சொல்லி நன்றி சொல்ல பாருங்கள். இன்றைக்கி உக்ரைனில் எவ்வளவோ குழந்தைங்களை கொண்டு போய் அந்த வாரில் பணக்கார வீட்டு குழந்தைங்களெல்லாம் ப்ராஸ்டியூஷனில் கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. குழந்தைங்களை திருடிட்டு போயிட்டாங்க. அவங்களுடைய உறுப்புகளை வந்து தானத்துக்காக கிட்னிக்காக அவங்க வந்து குழந்தைங்களெல்லாம் கொண்டுட்டாங்க. எவ்வளவோ நாட்டில் நடக்குதுப்பா, ஒவ்வொன்றும் பயங்கரமாக பயங்கரமாக நடக்குது. அந்த மாதிரி அசம்பாவிதம்லாம் நமக்கு நடக்காமல் இருக்கே, அதுலேருந்தே நம்ம எவ்வளோ அதிர்ஷ்டசாலி. ஸோ நம்மக்கிட்ட இல்லாத ஒன்றை நினச்சி அழறதை விட இருக்கிறத நினச்சி முதல்ல thank you சொல்லுங்கள். நான் கும்பமேளா போயிட்டு வந்ததை வந்து YR games அப்படிங்கிறவங்க வந்து கேட்டிருக்காங்க, பணம் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் VIP மாதிரி தரிசனம் கிடைக்கும் அப்படின்னு. கிடையவே கிடையாதுப்பா. கடவுள் அருள் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரியான ஸ்பெஷல் தரிசனம் கிடைக்கும். ஏன்னா எவ்வளோ விஐபிஸ் இருக்காங்க. இன்ஃபேக்ட் ஒரு தடவை என்னென்னா, நான் உங்களுக்கு ஓப்பனாகவே சொல்கிறேனே, எப்படி நமக்கு கடவுள் அருள் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். ஒரு திருவண்ணாமலையில் மிகப்பெரிய இசைக்கலைஞர்கள், அப்புறம் வந்து அந்த கோயிலுடைய தக்கார், அப்புறம் கோயிலுடைய என்ன சொல்கிறது, அந்த கோயிலுக்கு வந்து மிகப்பெரிய பெரிய டொனேஷன் கொடுத்தவங்க, இப்படி பல பேர் வந்திருந்தாங்க. ஆனாலும் அந்த இடத்துல ஒரு வயதான மூதாட்டியை நானும் நின்றுட்டு இருந்தோம். எங்கள் ரெண்டு பேருக்குமே முதல்ல அந்த அம்மா கிடச்சிது, அப்புறம் எனக்கு கிடச்சிது. அந்த கற்பூர ஆரத்தி, இந்த தட்டை வெளியே கொண்டு வரும்போது அந்த ஆரத்தி எங்களுக்கு கிடச்சிது. இப்போ கடவுளுடைய முதல் ஆரத்தி ஏன் எங்கள் ரெண்டு பேருக்கு கிடைக்கணும்? ஸோ எங்கேயோ அவருடைய அருள் நம்ம மேலே இருக்குன்னு அர்த்தம். இல்லை நம்ம செய்யக்கூடிய நல்ல காரியங்கள். அதாவது கடவுளுக்கு வந்து நீ பணக்கார நீ ஏழை அப்படிங்கிற வந்து ஒரு பாகுபாடு கிடையாது. நான் நிஜமாவே சொல்கிறேன், பெரிய விஐபிலாம் கிடையவே கிடையாது. எங்கேயோ யாரோ கிடைக்கிறாங்க. ஒரு கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறோம், யாரோ ஃபோன் பண்ணுறாங்க, யாரோ உதவி பண்ணுறாங்க, அப்படி தான்ப்பா நடக்குது. ஏன் நம்மளுடைய KPTVலேயே நிறைய பேர் பதில் போட்டிருக்காங்க, மேம் எங்களுக்கு இந்த மாதிரியான பல இடங்களில் பல அதிசயங்கள் நடந்திருக்குன்னு. அதனால் என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள் என்னென்னா, டிஃப்ரென்ஷியேட் பண்ணாதீங்க. நீங்களும் கடவுளை உண்மையாக நேசித்து பாருங்கள், உங்களுக்கும் அதே மாதிரியே நடக்கும். மணிமுத்தியா சார், நீங்கள் சொல்லியிருக்கீங்க, இவ்வளோ தூரம் பயணம் பண்ணி போகிறதுக்கு எனக்கு உடலுடைய ஆரோக்கியமும் அந்த ஒரு மனதுடைய வைராகியத்தையும் கடவுள் தான் கொடுத்துருக்காரு. உண்மையிலேயே அது வந்து நிஜங்க. இப்போல்லாம் வந்து கொஞ்சம் வயசாகிட்டதுனால நடக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சைக்கிள் ரிக்ஷாலாம் ஏறவே முடியல. ஆட்டோ ரிக்ஷாவில் ஏறி இறங்கும்போது ரொம்ப இம்பேலன்ஸ் ஆகுது. ஏன்னா அந்த ஊர்லலாம் சைக்கிள் ரிக்ஷா வந்து ரொம்ப தரமட்டத்துக்கு இருக்கும், இல்லைன்னா ஹைட் ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த காலை வச்சு அது மேலே ஏறுறதுங்கிறது வந்து என்னாலெல்லாம் முடியவே இல்லை. திணறிட்டேன். உடம்பும் குண்டு, என் கூட வந்த அந்த புஷ்பலியமாக ஒல்லி, எப்படி என்னை ஏற்றி விட முடியும்? பட் உண்மையிலே கடவுளுடைய கிருபை தான், நல்ல தரிசனம் ஆச்சு. சசி, ஏன் இந்த விபரீத ஆசை? எனக்கு பாடவே வராது. பாட சொல்லி கேட்டிருக்கீங்க, பாடவே வராது. உங்களுக்கு அட்வைஸ் பண்ண சொல்லுங்கள், நல்லா பண்ணுவேன். எனக்கு அட்வைஸ் பண்ணிக்க சொன்னாலும் எனக்கு நானே நல்லா அட்வைஸ் பண்ணிக்குவேன். இதை தவிர நமக்கு வேறு எதுவும் வராதுமா, சாரி. சரி, இவ்வளோ நேரம் கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை கொடுத்துட்டு நிறைய கமெண்ட்ஸ் போடுங்க, நம்ம அழகாக வந்து எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ணலாம். Love you all. இன்னொரு எபிசோடில் சந்திக்கிறேன். Take care.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.